முதல் விஷயம் வந்து ஒருத்தர் சாதிக்கணும்னு நினைக்கும் போது, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கும் போது தடைகள்ன்றது வந்துட்டே தான் இருக்கும். அதுவும் பெண்கள் சாதிக்கணும்னா குடும்பத்திலேருந்து, நம்மள சொந்தக்காரங்கள்லேருந்து, உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாருமே ஒரு தடையாக தான் இருப்பாங்க. அந்த தடைகளையும் தாண்டி வந்து நிற்கிறோன்னா அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம். அப்படி பார்த்தா இங்கே எல்லாருமே வந்து பெரிய சாதனையாளர்களாக தான் நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் இருக்கணும். அந்த மாற்றம் வந்து என் வாழ்க்கையிலேருந்தே வந்துச்சு. எங்கேயோ இருந்து சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு டிஃபன் கடையிலேருந்து, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு யோசிக்கும் போது நான் வந்து நான் யூடியூப் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் எல்லாருமே பண்ணுறதா எல்லாரும் சிரித்தாங்க. ரொம்ப வந்து இதெல்லாம் எங்கேருந்து சரி வரும் அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனால் நான் என்னை நம்பினேன். என்னோடய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் வர வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ஃபைவ் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸோடு நான் இங்கே நிற்கிறேன்னா அது வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அடுத்து ராயல் இவெண்ட்ஸில் ஒண்டர் உமனுக்கு நானுமே நிறைய பேருக்கு அவார்ட் கொடுத்தேன். அந்த ஒரு தருணத்தை வந்து கொடுத்த இந்த ராயல் இவெண்ட்ஸ்க்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அளவுக்கு நம்மளை உயர்த்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னாங்க, உங்ககிட்ட தான் நான் இதை கற்றுக்கிட்டேன் அதை கற்றுக்கிட்டேன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்ம கிட்ட இருந்து ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் கற்றுக்குறாங்கன்னு சொல்லும். ஹாய், இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்க இல்லைங்க, கொடுக்க தான் போகிறோம். நம்ம ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போக போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானுமே ஒரு அவார்டு வாங்குறதுக்காக ஒரு இடத்துல உட்காந்து தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கேன். அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து போக போகிறாங்க, கிளம்பியாச்சு. நானே வந்து மேக்கப்லாம் போட்டு நம்மளே வந்து நான் சொன்ன மாதிரி இது வந்து இந்த ஐநூற்றி ஐம்பது ரூபா புடவை தான். ரொம்ப அதிகமான விலை கொடுத்தும் வாங்கலை, ரொம்ப அதிகமாக வந்து எந்த செலவு பண்ணியும் நான் இது பண்ணல. எல்லாமே வந்து நம்மளே பண்ணிக்கிறது தான். இல்லைம்மா, ப்ளவுஸும் நானே தான் தைச்சேன். நானேனா நான் கிடையாதுங்க, வீட்டு பக்கத்துல இருக்கிற டெய்லர் தாங்க அது. அதனால் தெரிஞ்சவங்க தான் தைச்சி கொடுத்தாங்க. நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. அதே மாதிரி வந்து சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய சாரீ வந்து நானே செலக்ட் பண்ணது எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி என் ஹஸ்பண்டும் வந்து மேட்சிங்காக போயிட்டுருக்கோம். இதுலலாம் ஒரு சந்தோஷம் தானே, அந்த மாதிரி வந்திருக்கு. சரி, ஓகே, ஓவராலாக என்னோடய ஓகே நீங்கள் பண்ணுற அந்த மேக்கப் சாரீலாம் நல்லா தான் இருக்குது. நீங்கள் நான் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகே உங்களுக்கு சூப்பராக இருக்குன்ட்டு. கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்கும். போகலாமா? வாங்க, அங்கே என்ன நடக்குதுன்றது அப்படியே லைவாக பார்க்கலாம். ஷூட் போயிட்டு தான் இருக்காங்க. ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு காரு டெய்லி அவர் தான் நம்மளை எங்கே போனாலும் கூப்பிட்டு போவார். ஆனால் எனக்கு தான் ஒரே வாமிட். உங்களுக்கு தான் தெரியுமே காரில் போனால் செட் ஆகாதுன்ட்டு. எதுக்காக ஸ்டுடியோ வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னேன்ல, நானும் ஹஸ்பண்டும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன்ட்டு. அது எங்களுக்கே ஒரு மாதிரி குஷி ஆயிடுச்சு. அதனால ஃபோட்டோ எடுத்துக்கலான்ட்டு வந்திருக்கோம். வாங்க போய் எடுத்துக்கலாம். முன்னாடியே நிற்கணும். ஓ கடலா, ஃபோட்டோ எடுப்பேன் நான் பக்கத்தில் இருப்பாரு. எங்களுக்கு ஃபேவரட் போஸ் ஒன்று இருக்குது, இப்படி திரும்பி இப்படி எடுக்கிறது. அதை தான் இப்போ எடுக்க போகிறோம். எடுத்துடலாமா? பூ தான் மிஸ்ஸிங்களா? போகும்போது வாங்கி கொடுத்துருங்க.
வந்தாச்சு, மேலே போக போகிறோம். அங்கே தூங்குனவன் இங்கே தான் நான் எந்திரிச்சேன். பூ வாங்கி அப்படியே வச்சுட்டு கார்லேயே ஜில்லுன்னு இருக்கட்டும்னு சொல்லிட்டு எழுந்து வரும்போது வச்சுக்கலான்னு வச்சாச்சு. ஃபோர்த்து ஃப்ளோரா? ஃப்ளோர் இருக்கா மாதிரியே தெரியலைங்க. நம்ம வந்து ஃபோர்த்து ஃப்ளோர் தான் போகணும். போகலாமா? ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கவே, செம்ம இதுவாக இருக்குது. அப்படியே நம்மளும் என்ஜாய் பண்ண வேண்டியது தான். ஈவெண்ட்டுக்காக மட்டும் இல்லாமல் நம்மளும் வந்து ஹஸ்பண்ட் கூட வேறு மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டு வந்திருக்குமா, அதுக்காகவாவது நம்ம ஏதாவது பண்ணணும்ல, அதையும் பண்ணிக்க வேண்டியதான். போகலாமா? படிக்கட்டு ஏறுறதே கஷ்டமான விஷயம்ப்பா.
Wonder women. So நிறைய பேர் வந்து விமென்ஸ்க்கான வேண்டி அவார்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், நிறைய அவார்ட்ஸ் நடக்குதே அப்படின்னா, ஸோ ஒண்டர் விமன்ற கான்செப்ட் வந்து இது two thousand twenty five. So இந்த இயர்க்கான ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் விமன் அப்படின்றது twenty five wonder women of the year twenty twenty five அப்படின்ற ஒரு டைட்டில், அதுக்காக தான் நம்ம இந்த ஈவெண்ட் பிளான் பண்ணோம். ஸோ அகெயின் நெக்ஸ்ட் இயர் நம்ம பண்ணும்போது டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்றது மாதிரி நம்ம பிளான் பண்ணுறோம். ஸோ அதுக்கான ஒரு இனிஷியேட்டிவ் தான் நம்ம இந்த இயர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் நாமினேஷனுக்குள்ளே வந்த எல்லாருக்குமே first of all thanks.
So to honor Kavitaka, I would like to call Roshni Akka also on stage.
நீங்கள் பேசும்போது நான் வாங்கிக்கிறேன் மேம்.
இது வச்சுக்கிறீங்களா? பேசும்போது.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட்ஸ்க்கு என்னை அழைத்த ரோஷினிக்கும் ரோசரா ஈவெண்ட்ஸ்க்கும் ரொம்பவே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் வாழ்க்கையிலேருந்து ஒன்றே ஒன்று சொல்லணும்னா, எல்லா பெண்களுமே சாதனையாளர்கள் தான். யாரும் இவங்க தான் அவங்க தான்லாம் கிடையாது. முதல் விஷயம் வந்து ஒருத்தர் சாதிக்கணும்னு நினைக்கும் போது, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கும் போது தடைகள்ன்றது வந்துட்டே தான் இருக்கும். அதுவும் பெண்கள் சாதிக்கணும்னா குடும்பத்திலேருந்து, நம்மளை சொந்தக்காரங்கள்லேருந்து, உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாருமே ஒரு தடையாக தான் இருப்பாங்க. அந்த தடைகளையும் தாண்டி வந்து நிற்கிறோன்னா அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம். அப்படி பார்த்தா இங்கே எல்லாருமே வந்து பெரிய சாதனையாளர்களாக தான் நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் இருக்கணும். அந்த மாற்றம் வந்து என் வாழ்க்கையிலேருந்தே வந்துச்சு. எங்கேயோ இருந்து சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து, ஒரு டிஃபன் கடையிலேருந்து, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்னு யோசிக்கும் போது நான் வந்து நான் யூடியூப் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் எல்லாருமே பண்ணுறதா எல்லாரும் சிரித்தாங்க. ரொம்ப வந்து இதெல்லாம் எங்கேருந்து சரி வரும் அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனால் நான் என்னை நம்பினேன். என்னோடய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நான் வர வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து ஃபைவ் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸோடு நான் இங்கே நிற்கிறேன்னா அது வந்து கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அடுத்த நன்றி என் ஹஸ்பண்ட்க்கு, ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு சின்னத்தை மா ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு சாதனை வரும், வெற்றி வரும்.
அதாவது வலிகள் இல்லாத வெற்றியும் இல்லை, வெற்றி இல்லாத வாழ்க்கையும் இல்லை. அது வந்து எல்லாருக்குமே போதும். தொடர்ந்து போராடி ஓடிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக நீங்களும் ஜெயிக்கலாம். Thank you.
Thank you so much அக்கா. நீங்க ஸ்டேஜ்ல இருங்க. ஸோ கவிதா அக்கா ப்ரெசென்ட் பண்ண போகிற first awardee Rabia Basil.
பண்ணும்போது நான் யோசிச்சேன், நம்ம என்ன ஒண்டர் உமன் அப்படின்னு நான் திங்க் பண்ணேன். அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன்னா நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் வந்து ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல அந்த அந்த டைம்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சு வெளில வந்த முதல் ஸ்டூடெண்ட் நான் தான் அந்த டைம்ல. நான் அதை நான்.
Stage. So next award goes to Pushkala Manikandan.
Congratulations.
Thank you ma'am.
Congratulations.
Thank you ma'am.
vlogsலாம் நான் பார்ப்பேன். ஸோ ஒரு ஒன் இயர் பேக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது ஆஃப்டர் சரிகமப்பா நான் அக்காவோட vlogs பார்த்து அம்மா கிட்டே நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களோட ஜேர்னி எப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த குட்டி கடையிலேருந்தே ரெண்டு பாப்பாஸை அவ்வளோ இதுவாக வளர்த்தி, ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி அவங்க முன்னாடி நான் நிற்கிறதே ஒரு மாதிரி பயங்கர பெருமையாக இருக்குது. ஸோ இதை நான் வந்துட்டு என்னோட அம்மாவுக்கு தான் டெடிகேட் பண்ணுவேன். ஸோ மோர் தேன் அம்மா அப்பா லைக் பயங்கர சப்போர்ட்டிவ். ஸோ மீடியா ஃபீல்டு நம்ம ஒரு சிங்கராக வெளியே வரணும்னா அவ்வளோ கஷ்டம்.
இன்பம் வீழும் நாள் வரும், உனக்காக நீ உதிர்ப்பாயம்மா, உனதாற்றல் விடிந்திருமா, விடியலொன்றை கூவியேற்றவா, விடியலொன்றை கூவியேற்றவா. Thank you so much. Thank you for having me.
Thankful to Roshini. அவங்க கிட்ட நான் கேட்டேன். ஸோ நான் அதை வந்து அடாப்ட் பண்ணி.
ஓகே, இப்போ வந்து நம்ம அவார்டு வாங்கியாச்சு. அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ராய்சல் இவெண்ட்ஸில் ஒண்டர் உமனுக்கு நானுமே நிறைய பேருக்கு அவார்டு கொடுத்தேன். அந்த ஒரு தருணத்தை வந்து கொடுத்த இந்த ராய்சல் இவெண்ட்ஸ்க்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு இடத்துல நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அளவுக்கு நம்மளை உயர்த்தி வச்சுருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொன்னாங்க, உங்ககிட்ட தான் நான் இதை கற்றுக்கிட்டேன் அதை கற்றுக்கிட்டேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது நம்ம கிட்ட இருந்து ஒரு விஷயம், ஒரு நல்ல விஷயம் கற்றுக்குறாங்கன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேரை மீட் பண்ண, நிறைய பெண்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து சாதிச்சுட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளாம் என்னடா பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு எல்லா விஷயத்துலையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி ஓகே, அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சாப்பிட போகிறோம். ரொம்ப பசிக்குது. ஹஸ்பண்ட் வந்து எங்கேயாவது கூப்பிட்டு வந்து அவருக்கு பில்லு கொடுக்கலன்னா எப்படி, ஏதாவது ஒன்று கொடுத்தாகணும்ல. அதனால பாவம் அவருமே ரொம்ப டயர்டாக இருக்கிறார். வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து கை இப்படியே தான் நிற்குது, இறங்கவே இல்லை அவருக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம போகலாமா? குழந்தைங்கள வேறு நிறைய பேர் கேட்டாங்க, நம்ம போய் அதை சொல்லணும் குழந்தைங்கிட்ட. இவங்கெல்லாம் கேட்டாங்க, நம்ம மறக்காமல் சொல்லிடணும். நிறைய பேர் வந்து ஃப்ரெண்டாக இருக்காங்க எனக்கு. அது ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஒரு மாதிரி மறுபடியும் அந்த ஸ்கூலுக்கு போய் ஃப்ரெண்டு பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. செம்ம ஜாலியாக இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கலாமா? வாங்க போகலாம். ஓகே, நம்மளோட அவார்டு கிஃப்ட்டு எல்லாத்தையுமே வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட தான் போகிறோம். ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணதில் பசிக்குது. என்ன சும்மா சாப்பாடு சாப்பாடுன்றேன்னு நினைப்பீங்க. மனுஷனுக்கு சாப்பாடு தாங்க ரொம்ப முக்கியம். அதுவும் ஹஸ்பண்ட் வாங்கி தராருன்னா என்ன வேணாலும் கேட்கலாம்ல. போகலாமாங்க? கார் வேறு வெயிட் பண்ணுது, போயிடலாம். பாவம் நாங்களாவது மேலேயாவது இருந்தோம், அந்த டிரைவர் என்ன பாவம் இங்கேயே தான் இருந்தார். போரே அடிச்சிருக்கோம் போல அவருக்கு. நான் ஃபோனில் மூழ்கிட்டாரு. அண்ணா முடிஞ்சிருச்சு. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ போக போகிறோம். ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போக போகிறோமான்னு தெரியல, ஏன்னா குழந்தைங்க வேறு வெயிட் பண்ணுறாங்க, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க. ஆ ஏதாவது வாங்கிட்டு போடலாம். ம் சரி ஓகே, பாய்லாம் இல்லை. நம்ம அடுத்த இடத்துக்கு எங்கே போக போகிறோன்றதை முடிவு பண்ணிட்டு தான் நான் பாய் சொல்வேன், அப்புறமா சொல்கிறேன். எம்மாடி.